Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த விழாவின் கதாநாயகன் சுப்பு அவர்களே, தமிழகத்தின் கதாநாயகன் annamalai அவர்களே, மற்றும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு மிக முக்கியமான அதிசயத்தை இங்கே நான் பார்த்தேன். ஏன்னா சுப்புவுடைய புக்கை ஃபுல்லாக படித்து முடித்தேன். அதில் சுப்புவுக்குள்ளே நடந்த ஒரு மாபெரும் ரசாயன மாற்றத்துக்கு அடிப்படை காரணம் ரமணன் அவர்கள். இந்த புத்தகத்தில் ரமணன் ஒரு கேரக்டர். என் வாழ்க்கையிலேயே முதன்முறையாக கதையை எழுதியவரும் அந்த கதையின் கேரக்டரும் ஒரே மேடையில் உலவியது இங்கேதான். இதுவரைக்கும் அப்படி ஒன்று நடந்ததே கிடையாது. அதாவது இதுல இன்னொரு முக்கியமான நிகழ்வு, இது இது காலம் சார்ந்து நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு தமிழ்ச் சங்கியின் தன் வரலாற்று நூல் தமிழிலே எழுதப்பட்டு தமிழிலேயே வெளியிடப்படுவது அண்மை காலத்தில் இதுவேதான் முதன்முறை. அப்படி என்றால் அப்படி வெளியிடப்படுகிற ஒரு சூழ்நிலை இங்கே வந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அண்டர் கரண்டா ஒரு கெமிஸ்ட்ரி நடந்து கொண்டிருக்கிறது, ரசாயன மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அதற்கான ஒரு பிள்ளையார் சுழியாக சமிக்கையாக இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். அதாவது இந்த நூல்ல நிறைய விஷயங்கள், அரசியல் வருகிறது, ஆன்மீகம் வருகிறது, அமானுஷ்யம் வருகிறது, இப்படி நிறைய விஷயங்கள். அது தவிர இடதுசாரிகளுடனான நட்பு வருகிறது. ஒரு பிராமணரான சுப்புவனுடைய தன் வரலாற்று நூலில் பக்கத்துக்கு பக்கம் மீன்வாடை அடிக்கிறது, இத்தனையும் இருக்கிறது. இந்த மீன்வாடை எப்படி அடிக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கை நீங்க பணம் கொடுத்து வாங்கி படிக்க வேண்டும். அப்படி படிச்சீங்கன்னா அது புரியும். இவ்வளவு வருகிறது. இதுல ரமணன் அவர்களால் உந்துதல் பெற்று பராசக்தியின் பரவசத்தால் அவர் ஒரு கவிதை எழுதுகிறார். யாரு? சுப்பு எழுதுகிறார். அந்த கவிதையை பார்க்கிறப்ப அந்த சொற்கட்டு இதுவும் அது அப்படியே அசந்து போயிட்டேன். அவர் எழுதுகிறார், சித்தெடுத்த மெஞ்ஞானியர் சிறையெடுத்திடும் திருவருள், முத்தெடுத்த மென்முறுவலை முகமெடுத்திடும் பேரொளி, வித்தெடுத்து என் வேதனை வேறெடுத்திடும் மந்திரம், பித்தெடுத்தவன் காதலி பெரும் பேரெடுத்தவள் பைரவி. ச்ச, என்ன கவிதை சார்! வார்த்தை வந்து கைகட்டி நின்னு சேவகம் புரிஞ்சிருக்கு. ஏன்னா கவிதையை படிக்கிறப்பவே இவன் வார்த்தையை மெனக்கட்டு போட்டு நிரவல் செஞ்சிருக்கானா இது அல்லது ஆற்றொழுக்காய் அதுவாக வந்த வார்த்தையாங்கிறது கவிதையோட பழகினவனுக்கு தெரியும். அப்படி வந்து ரொம்ப ஒரு ஆற்றொழுக்காக அப்படியே பராசக்தியே உங்களை உங்கள் மூலமாக கவிதை எழுப்பது இருப்பது போல நான் உணர்ந்தேன். முன்னால எனக்கு ஒரு நினைவு, ரொம்ப முன்னால சொல்றேன், குமுதத்துல ஒரு போட்டி வச்சிருந்தாங்க. அந்த என்னன்னா, கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு தொடக்க அடி எடுத்து தரலாம், வாசகர்களுக்கு போட்டி.
அதுல வாசகர்கள் எல்லாரும் அனுப்புறாங்க. அதுல விருப்பமான அடியை எடுத்து கண்ணதாசன் அதை முதலடியாக கொண்டு அந்த பாடலை எழுதுவார், அந்த கவிதையை எழுதுவார். அதுல நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு பாய், ஒரு முஸ்லீம் அன்பர், அவர் வந்து ஒரு கவிதை அடி எடுத்து கொடுத்திருந்தார். அது என்னன்னா, நான் எழுதும் எழுத்தெல்லாம் அப்படின்னு கண்ணதாசன் எழுந்தார். பார்க்கணும், நான் எழுதும் எழுத்தெல்லாம் நற்கவிதை யாவதெனில் தான் எழுதும் பிரம்மனவன் தலையெழுத்தும் வேண்டாமோ, ஊனெழுதும் கவிதை இது உடம்பெழுதும் கவிதை இது உள்ளிருக்கும் கண்ணபிரான் உடனிருந்தே எழுதுவது. இது கண்ணதாசன். அதுபோல உள்ளிருக்கும் பராசக்தி உடனிருந்தே எழுதியிருக்கிறாள். அந்த சொற்கட்டு பல நேரங்களில் அந்த அந்த கண்ணதாசனுடைய சொற்கட்டை நான் அடிக்கடி அந்த சுப்பு அவர்களுடைய அந்த ஒரு ப்ரோஸில் எழுதுறப்ப கூட சில நேரத்தில் கவிதையாக வந்து விழும். அந்த உரைநடைய கவிதை போல வந்து விழும். கண்ணதாசனுடைய நிறைய இந்த திரைப்பட பாடல்கள் பல பேர் கான்சென்ட்ரேட் பண்ணிக்க, அவருடைய தனிப்பாடல்கள் ஒழுங்காக யாரும் படிக்கிறது இல்லை. திரைப்பட பாடல்களை காட்டிலும் கண்ணதாசன் சாதித்தது தனிப்பாடல்கள். அது அஞ்சாவது வால்யூம் நினைக்கிறேன். அதில் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதைக்கு தலைப்பே தன்னை மறந்த லயம்னு பேர். இந்த தலைப்பே கவிதையா இருக்கும். ஆனா அந்த தன்னை மறந்த லயம்ங்கிற ஃப்ரேஸ் வந்து பாரதியார் தன்னுடைய ஞானரதத்துல பயன்படுத்தியது. அதை எடுத்து தலைப்பாக போட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார். அந்த கண்ணதாசன் அவருக்கே உண்டான சப்ஜெக்ட் பெண்களை பத்தி தான் எழுதுவார். அது அவர் சொல்லியிருப்பார், கட்டிலில் கிடந்த பெண்ணை காவியங்கள் ஆக்கினேன், கட்டளைக்கு இணங்கி வண்ண கைகளில் ஒடுங்கினேன், பட்ட இன்பம் பார்த்த இன்பம் பத்து நூறு ஆயிரம் கொட்டுகின்ற ஆசை இன்னும் குன்றவில்லை நெஞ்சிலே, சிட்டிமேனி கண்டபோது தேவனை நினைக்கிறேன், கட்டி முத்தமிட்ட போது கண்ணனை அழைக்கிறேன், கொட்டி இன்ப தேன்குடிக்க கோதையை படைத்தவன் தட்டிலாமல் மேலும் மேலும் தரும்படிக்கு வேண்டினேன் அப்படிம்பார். என்ன கவிதைங்க! அது மாதிரியான ஒரு தாளக்கட்டு அவர் எழுதியிருக்கக்கூடிய கவிதை. அவ்வளவு பரவசம். அவருடைய அந்த ஹிஸ்டரி ஃபுல்லாக படித்தா ஏதோ ஒரு விதத்தில் பரவசம், ஆன்மீகம், அமானுஷ்யம் இதெல்லாம். ஒரு இடத்துல அவர் வந்து அபிராமியினுடைய தோடுகள் அவிழ்கிறது, அவிழ போகிறதுங்கிறத உணர்கிறார். அது போலவே அவிழ்கிறது. ஒரு இடத்துல ஒரு மாபெரும் சாதுவை சந்திக்கிறார். அவர் வந்து சுப்புவுடைய நெற்றியில கையை வைக்கிறார். ஏதோ ஒரு ஒரு ரசாயன மாற்றம் அவருக்குள்ள. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வு. அதாவது இது இதுதான் பரவசம் அப்படிங்கிறது. ஆன்மீகத்துல இந்த பரவசத்துக்கு அடுத்து ஒண்ணு இருக்கு, அனுபூதின்னு பேரு. இந்த அனுபூதி அடைஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்றதுக்கு எதுவும் இருக்காது. அதுதான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்றது. இந்த ஆண் அந்த அனுபூதிக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்கும் சுப்பு அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆனா அதுக்கு மேல போகணுங்கிறதுக்கான உத்தரவு அவருக்கு இருக்கிறது. அது இந்த புக்ல படிச்சா தெரிகிறது. அவர் புத்தகத்துல ஒரு இடத்துல அவர் பெங்களூர்ல ஒரு பெண்ணை சந்திக்கிறார், ஒரு மூதாட்டியை சந்திக்கிறார். அப்போ அவர்கிட்ட அந்த பெண்ணிடம் அவர் சொல்லுகிறார், எனக்கு வந்து எப்ப பார்த்தாலும் பராசக்தி வந்துகிட்டே இருக்கா, இந்த இப்ப இங்க கூட உட்காந்துருக்கா, இந்த மாதிரி இருக்கா, எல்லாம் சொல்லுகிறார். சொல்றப்ப அந்த மூதாட்டி கேட்டு, ஒண்ணும் இல்லை, இதுவும் ஒரு நிலை, இது ஒரு ஸ்டேஜ், ஆனா இதுலயே நின்று போயிடாத, மேலே போ அப்படிங்கிற. இந்த மேலே போங்கிற உத்தரவு இருக்குல்ல, இதுதான் அனுபூதிக்கான ஒரு அழைப்பு. அதுக்கு மேலே நீ போகணும் அப்படிங்கிறதுக்கான அழைப்பு.
இவ்வளவும் அவருடைய இதில் வருகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த ஜதிபல்லக்கு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். அதாவது பாரதி வந்து தன்னுடைய ஓலை தூக்கு எட்டயபுரம் ஜமீனுக்கு எழுதின கவிதையில எனக்கு இதை கொடு அப்படின்னு சொல்லி அந்த ஜதிபல்லக்கு அப்படின்னு எழுதுமா. இந்த ஜதிபல்லக்கு சார்ந்து பாரதிக்கு நிகழ்வு எடுக்கணும், விழா எடுக்கணும்னு சொல்லி சோபனா ரவியினுடைய ஹஸ்பண்ட் ரவி, அப்புறம் சுப்பு, இவர்களெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு வரைக்கும் ஜதிபல்லக்கு நிகழ்வை நடத்தி கொண்டு வருகிறார்கள். பாரதியை மையமாக வைத்து ஒரு மைய புள்ளியாக வைத்துக் கொண்டு தேசியவாதிகள் தேசியத்தை ஆண்டுதோறும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய நிகழ்வு. அதுவும் திராவிட பாயை சூழ்ந்திருக்கக்கூடிய வேற ஒரு விதமான அரசியல் கலாச்சாரம் இருக்கக்கூடிய தமிழகத்துல இது சாத்தியத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் ஆண்டுதோறும் சாத்தியப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். உண்மையை சொல்றேன்னா நான் மெய்யாகவே சொல்லுகிறேன், ரவி அவர்களுக்கும் சுப்பு அவர்களுக்கும் ஏதேனும் பத்ம விருது வழங்கி கௌரவிக்கப்பட வேண்டும். டெல்லி வந்து சென்னையை நோக்கி கடைக்கன் பார்வையை திருப்ப வேண்டும். அதுவும் சுப்பு அவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும், பத்மஸ்ரீ விருது சுப்பு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கு நூறு சதவீதம் தகுதியானவர் அவர். இதை நான் இங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, annamalai சார் இருக்கிறப்ப அவர் முன்னிலையில சொன்னா தான் ஏதாவது காரியம் ஒர்க் அவுட் ஆகும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளவு. ஏன்னா அவ்வளவு பெரிய நிகழ்வு அந்த ஜதிபல்லக்கு. அதுலதான் பாரதி சொல்லுவான் அந்த கவிதையில, அவன் தன்னை பத்தி சொல்லுவான், தமிழ்நாட்டுல மகாகவின்னு ஒத்தனும் இல்லைங்கிற பழிய நான் நீக்கினேன் அப்படிமா. புவி அனைத்தும் போற்றிடவான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கு இல்லை எனும் வசை என்னால் கழிந்ததென்ற, என்னால போச்சுடா, நான் தானே மகாராஜா, கவிதைக்கு கிங்கு நான் அப்படிம்பா. அதுக்கு அடுத்துட்டு அதுதான் ரொம்ப முக்கியம், கவிதையில அடுத்த தலைமுறையை பாரதி இன்ட்ரடியூஸ் பண்ணுவான். புது கவிதைனா என்னங்கிறதுக்கு இலக்கணத்தை அந்த கவிதையில தான் சொல்லுவான். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதி மிக்க நவகவிதை என்னாலும் அழியாத மகா கவிதை அப்படிம்பா. சோ புது கவிதைனா என்னங்கிறதுக்கு இலக்கணம் அவன் சொல்றான். சுவை புதிது, சுவை புதிதா இருக்கணும், சொல் புதிதா இருக்கணும், வளம் புதிதா இருக்கணும், பொருள் புதிதா இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம புது கவிதைன்னு சொல்லி வார்த்தையில அதை மலினப்படுத்திட்டோம். பாரதி கொடுத்த வார்த்தை அது நவகவிதை. நவகவிதைன்னு சொன்னா எனக்கு நல்லா நினைவுல இருக்கு, சிவகங்கையில மீரா அவர்கள், கவிஞர் மீரா அவர்கள் தனியா அகரம் அன்னம்னு அச்சகம் வைத்திருந்தார். அவர் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் கவிதைகள் போட்டார். அதுக்கு பேரே நவகவிதை வரிசை ஒன் டூ அப்படின்னு தான் போடுவார். அது நவகவிதை. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கவிதை, அந்த அடுத்த ஜெனரேஷன் கவிதையை ஆற்றுப்படுத்திய பாரதி இந்த ஜதிபல்லக்க தொடர்ந்து தான் எழுதினா. இன்றைக்கு அந்த ஜதிபல்லக்கு நிகழ்வை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல எமர்ஜென்சி பற்றி சுப்பு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஏராளமான விஷயங்கள். அதே போல் சித்தார்த்தன்கிற ஒரு ஃப்ரெண்டு, அதோட நான் நிறைவு செய்கிறேன். அது வந்து இடதுசாரி நண்பன். அவனை அவனை பார்த்து பேசுகிறப்ப தான் கணையாளிங்கிற பத்திரிகை பற்றி தெரியுமான்னு அவன் கேட்குறான், எல்லாம் சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மேக்சிம் கார்க்கினுடைய தாய்ங்கிற நாவலை படிக்கிறார், ஆண்டன் செக்காவை பற்றி தெரிந்து கொள்கிறார், பிரெஞ்சு எழுத்தாளர் ஆல்பர்ட் காமியோ அவருடைய அந்நியன் நாவலை படிக்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இதில் ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அந்த இடதுசாரிகளுடைய பழக்கம். இடதுசாரிகள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், அரை சதவிகித கட்சிக்கு சொந்தமானவர்கள். ஆனால் அவர்கள் எப்போதும் அறிவு சார்ந்த அமைப்புகளை கைப்பற்றுவதில் வெற்றிகரமாக இருக்கிறார்கள் இன்னைக்கு வரைக்கும். ஆனால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். மக்களால் நிராகரிக்கப்பட்ட அவர்கள் எப்போது அமைப்புகளை ஆட்டி படைக்கக்கூடியவர்களாக எல்லா ஜனநாயக நாடுகளிலும் எப்படி இருந்து வருகிறார்கள் அப்படின்னா, அதற்கான முதல் காரணம், அதற்கான முதல் பதில் அவர்களுடைய வாசிப்பு பழக்கம். படிக்கிறவர்கள். இதை நாம் அவர்களிடமிருந்து பழகிக்கொள்ள வேண்டும். நான் போற இடத்துல சொல்லுவேன், எத்தனை இன்டர்வியூ சொல்லுவேன், நிறைய படிங்க. ஹோம் தியேட்டர் வச்சிருக்கிறத பெருமையா பேசுறோம். முதல்ல ஒரு ஹோம் லைப்ரரி வச்சிருக்கிறத பத்தி என்னைக்கா சிந்திச்சிருக்கோமா? வீட்டுக்கு வீடு ஹோம் லைப்ரரி இருக்கணும்யா, இது ரொம்ப முக்கியம். இடதுசாரிகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றால், அமைப்பையே மாற்ற வேண்டும் என்றால், அந்த ஈகோ சிஸ்டத்தை உடைக்கணும்னா நிறைய படிக்க வேண்டும். அந்த படிக்க வேண்டும் என்கிற தகவலை சுப்பு அவர்கள் நமக்கு தன்னுடைய தன் வரலாறு மூலம் உணர்த்துகிறார். இன்னும் நிறைய இருக்கிறது, கால அவகாசம் கருதி நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.